ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தானா, அவனுக்கு அவங்க அப்பா வயசானவங்க தான் இருந்தாங்க. கூட தான் வச்சுட்டு பார்த்துருந்தான், தப்பு கிடையாது. ஆனா எப்படி தெரியுமா பார்த்துருந்தான், வராண்டால உட்கார வச்சு ஒரு நசுங்கி போன அலுமினி தட்டுல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்துக்கிட்டு தான் அவன் குழந்தைய வளர்ந்துக்கிட்டு வந்தது. அந்த தாத்தாக்கு வயசாகி கொஞ்ச நாள் கழிச்சு செத்துட்டாரு. அப்ப அந்த பேரன் என்ன தெரியுமா பண்ணா, அந்த தட்டை பத்திரமா தூக்கி போயிட்டு அவன் ரூம்ல வச்சுக்கிட்டான். அவங்க அப்பா கேட்டாங்க, ஏன்டா கிழவனே போய் சேர்ந்துட்டான், இந்த தட்டு எதுக்குடா நமக்குன்னு கேட்டான். உங்க அப்பாவுக்கு வயசான காலத்துல நீ இதுல சோறு போட்ட, உனக்கு வயசாச்சுன்னா நான் இதுல தானப்பா சோறு போடணும்னு சொன்னான். இன்னைக்கு நம்ம கிட்ட காசு இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விடுறோங்க. நாளைக்கு நம்ம நிலைமை என்ன ஆகுறது கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அன்னையும் பிதாவும் முன்ன இருந்தா பாவம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலகம் எங்கெல்லாம் போகுதுன்னு பாருங்களேன். அச்சாணி இல்லாத தேரு முச்சான ஓடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வேகமா ஓடிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நம்மள கூடவே ஓடணும், ஓடணுன்ற கட்டாயம் வந்துடுச்சு. அப்படி ஓடுறதுக்கு நமக்கு அச்சாணியா இருக்கிறது எது தெரியுமா? நம்ம வீட்டு பெரியவங்களோட அனுபவமும் வேகமும் தான். அந்த அனுபவத்துக்கு முன்னாடியும் வேகத்துக்கு முன்னாடி நம்ம என்ன தான் வேகமா ஓடினாலும் ஓட முடியுமாங்க? கண்டிப்பா ஓட முடியவே முடியாது. இந்த பெரியவங்க இல்லாதனால வர பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா இன்னைக்கு சமுதாயத்துல? விவாகரத்துன்னு ஒண்ணுதான். நான் வந்து மாமனாரால வருது நாத்தனாரால வருது எல்லாத்தையும் தான் ஒத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு கணக்கெடுப்பு பிரகாரம் என்னன்னா, கூட்டு குடும்பம் சிதைஞ்சு போனதுதான் விவாகரத்துக்கு முக்கிய காரணம்னே வெளியிட்டு இருக்காங்க. கூட்டு குடும்பத்துல வந்து எல்லாரா கூட பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர்கிட்டயும் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஒரு ஒரு ஃபீலிங்ஸ், சின்ன சின்ன ஃபீலிங்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபீலிங்ஸ் சந்தோஷன்ற ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கும் போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே டபுள் ஆகுது. கஷ்டத்தை ஷேர் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவே பாதி ஆகுதுங்க. இதுதாங்க வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய முழுமையான சந்தோஷமே. அது கூட்டு குடும்பத்துல மட்டும்தாங்க கிடைக்குது. நான் ஒரு டீச்சர், என் கிளாஸ்ல ஒரு நாள் ஒரு விஷயத்த பார்த்தேன். அப்படியே மனசு அப்படியே பக்குன்னு இருந்தது, ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தோணுச்சு. பிரேக் டைம் தான் வந்தேன் கிளாஸ்க்குள்ள. ஒரு பையன் வந்து ஒரு பெஞ்சில் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுன்னு இருந்தான். இன்னொரு பெஞ்சில் ஒருத்தன் உட்காந்துட்டு ஸ்நாக்ஸை பாக்குறான், பையனை பாக்குறான், பையனை பாக்குறான், ஸ்நாக்ஸை பாக்குறான். அவனை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா இது பிரேக் டைம் தானே, ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட வேண்டியதானே, அவன் எதுக்கு வேடிக்கை பார்க்குறேன்னு கேட்டேன். மிஸ் நீ நான் கொண்டு வரல மிஸ், மறந்துட்டேன்னா. அப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு கேட்டேன், அவன் நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கூட படிக்கிறவன் தானே, அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடக்கூடாதாடான்னு கேட்டா அவங்க அம்மா சொன்னாங்களாம், எல்லாருக்கையும் கொடுத்துட்டு நீ வந்து சும்மா வந்துடாத, முழுசா நீயே சாப்பிடுன்னு சொன்னானா. அவங்க அம்மா வந்து தான் புள்ள வந்து முழுசா சாப்பிட்டு நல்லா வளரணுன்றது நல்ல எண்ணம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த குழந்தை மனசுல எப்படி தெரியுமா பதியுது, நம்ம யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு பதியுது.
இந்த பிஞ்சு மனசுல இப்படி பதிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. வள்ளுவர் சொன்னாரே, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு. அது பொய்யா இல்லைங்க போகுது. ஆனா கூட்டு குடும்பத்துல கொஞ்சோண்டு இந்த திருப்பதி லட்டு எடுத்துன்னு வருவாங்க பாருங்க. இன்னைக்கு கூட எங்க வீட்டுல எடுத்துன்னு வந்து குத்தாங்க ஒருத்தர். திருப்பதி லட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொடுக்குறவங்க கொஞ்சம் தான் குத்துப்பாங்க. அதுக்கு நம்மளே மொத்தம் சாப்பிட முடியுமா? எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பருப்பு எடுத்து கொடுத்துட்டு சாப்பிட்றோம் பாருங்க, அதுல தாங்க ஒரு மகிழ்ச்சியே கிடைக்குது. ரோமானிய நாகரிகம், பாபிலோனிய நாகரிகம், சுமேரிய நாகரிகம், சீன நாகரிகம், இன்னைக்கு பல நாகரிகம் அழிஞ்சு போயிட்டு நம்ம மியூசியத்துல தான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனா இந்திய நாகரிகம் கூட இன்னைக்கு கூட உயிர் துடிப்போடு தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா அது கூட்டு குடும்பம் தாங்க காரணமா இருக்கும். மனுஷனுக்கு அடிப்படை குணம்லாம் சிலது இருக்குது. அன்பு, பாசம், இரக்கம், பொதுநலம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை, எல்லாத்தையும் தாண்டி மனித நேயம் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் கூட்டு குடும்பத்துல மட்டும்தாங்க வரும். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான், அவகிட்ட போயிட்டு உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ அவங்க சித்தப்பா பசங்களை கூட சேர்த்து அஞ்சு பேருன்னு தான் சொல்லுவா. இந்த மனப்பக்குவம் எங்கெங்க வரும்? நான் எனதுன்னு நினைக்காம நாம நம்முடையதுன்னு நினைக்கிற உயர்ந்த மனப்பக்குவமே கூட்டு குடும்பத்துல தாங்க வரும். இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆணும் வேலைக்கு போயாகணும், பெண்ணும் வேலைக்கு போயாகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்தாச்சு நம்ம. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுவே அந்த பொண்ணு கூட்டு குடும்பத்துல இருந்தா தைரியமா ஆறு மாசம் லீவ் கழிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த குடும்பத்துல இருக்கவங்க தான் குடும்பம்னா என்ன, பாசம்னா என்ன, பண்பாடுனா என்னன்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டே வருவாங்க. ஆனா தனி குடுத்தனத்துல இருக்க பொண்ணு பாவங்க, காசு கொடுத்து ஒரு ஆயாவை எடுத்துன்னு வந்து வீட்டுல விட்டுட்டு போவாங்க. அங்க போய் ஒழுங்கா வேலை கூட செய்ய முடியாது அவங்களால.
இந்த குழந்தைய விட்டுட்டு போறாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. இந்த வயித்தெரிச்ச கொடுமையை நான் சொல்லியே ஆகணும். இப்ப அந்த தாய் பாடுறா பாருங்க, ஒரு செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி உன்னோடு சொல்றேன். சோலைக்கு பிறந்தவளே, சொக்கமுள்ள தாமரையே, வேலைக்கு போக வேண்டும், நீ கண்மூடி தூங்கு, நான் வேலைக்கு போய்விட்டு திரும்பும் வரை கேசட்டில் தாலாட்டு கேட்டபடி நீ உறங்கு. கேசட்டில் தாலாட்டு கேட்டு அந்த தா அந்த குழந்தை உறங்கணுமா? ஒன்பது மணி ஆனால் உன் தந்தை உனக்கு சொந்தம் இல்லை, ஒன்பதரை மணி ஆனால் உன் தாய் உனக்கு சொந்தம் இல்லை. அம்மாவும் சொந்தம் இல்லை, அப்பாவும் சொந்தம் இல்லை. அம்மா என்று அணைப்பதற்கும் ஆசை தீர முத்தம் தருவதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வரும் வரை கண்ணே நீ காத்திருன்னு சொல்லி ஒரு தாய் புலம்பு அழுகிறானா, ஒரு குழந்தையை அந்த தாயால் சமுதாயத்திற்கு எப்படி நல்ல குழந்தையாக உருவாக்கி தர முடியும்? என் பையனை நான் பிறந்த இருபத்தி ரெண்டாம் நாளை விட்டுட்டு நான் வேலைக்கு போனேன் மேடம். அந்த குழந்தைய பார்த்துக்க ஆளு கிடையாது. ஒரு ஆயா மாட்டேன் அந்த குழந்தைய விட்டுட்டு போனேன். பால்டீனை கொடுத்துட்டு போவேன், அந்த குழந்தைக்கு கொடுக்க மாட்டான், அவ குடிச்சிருவா மேடம். இந்த குழந்தை துடிக்கும் பசியால.
பசியால துடிக்கும். அஞ்சு மணிக்கு ஓடி வந்து சைக்கிளை கொண்டாந்து போட்டு என் குழந்தையை தூக்கிட்டு போய் முத வேலையா அதுக்கு என்னுடைய மடியில் ஊறுகின்ற பாலை கொடுக்கும் போதுதான் என்னுடைய தாய்மை நிறைவு பெறும். இப்ப நினைச்சு பாருங்க, கூட்டு குடும்பம் எவ்வளவு சிரிப்பா சிரிச்சிருக்குன்னு. இன்றைய சூழ்நிலையில என்னங்க கூட்டு குடும்பத்தை பத்தி பேசுறீங்க, என்ன உறவு இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்படிதான் ஒவ்வொருத்தரும் கலங்கிட்டு இருக்காங்க, வெளில சொல்ல முடியாம.
இன்னைக்கு வேணா திருமணமற்ற வாழ்க்கையும் தனி கொடுத்தனமோ இன்னைக்கு தற்காலிகமா நமக்கு சந்தோஷத்தை தரலாம். ஆனா நிரந்தரமா நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த கூட்டு குடும்பம் தானுங்க. இன் நேத்து இல்லை, இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, என் பேத்தி, என் பேரன், என் கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன்னு சொல்லிட்டு எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்க எல்லாரும் இந்த கூட்டு குடும்பத்துல மட்டும்தாங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.